சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிறாரு தென்காசி மாவட்டம் வேலாயுதபுரத்தைச் சேர்ந்த திரு ராஜராஜன் அவர்கள். ராஜராஜனின் தந்தையார் ஒரு ஆசிரியர், தாயார் ஒரு இல்லத்தரசி. இவருடைய சகோதரி வங்கி தேர்வுகளுக்காக தயார் செஞ்சுட்டு வராங்க. திரு ராஜராஜன் அவர்கள் தனது பள்ளி படிப்பை தென்காசியில் உள்ள MKVK matric மேல்நிலைப் பள்ளியில படிச்சிருக்காரு. தனது எந்திரவியல் பொறியியல் பட்டப்படிப்பை கோவையில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில படிச்சிருக்காரு. துணை காவல் கண்காணிப்பாளராக பணி நியமன ஆணை பெற்றிருக்கிற திரு ராஜராஜன் அவர்களுக்கு நமது சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ராஜராஜன், உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய நேம் வந்து ராஜராஜன். நான் கடந்த இப்போ தற்போது நடந்த குரூப் 1 தேர்வில் தேர்ச்சி பெற்று டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படிங்கிற போஸ்ட்டை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். என்னையை பற்றி சொல்லணுன்னா, நான் தென்காசி மாவட்டம் வேலாயுதபுரம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். என்னுடைய அப்பா அம்மா, எங்கள் அப்பா வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியராக தொடக்கப்பள்ளியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. எனக்கு ஒரு தங்கச்சி அவங்க வந்து பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய பள்ளி படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தென்காசியில் இருக்கிற MKV Kandasamy Nadar matric higher secondary ஸ்கூலில் 12th வரைக்கும் முடிச்சிருக்கேன். 2014 முடித்தேன். அதுக்கப்புறம் கவுன்சிலிங்கில் போய் கல்லூரி படிப்பு பொறியியல் படித்தேன். அதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். அது எங்கன்னா கோயம்புத்தூரில் குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் 2018 மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் 2018க்கு அப்புறமே நான் வந்து என்னுடைய துறை வந்து TNPSC தான் முடிவு பண்ணி நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த தேர்வை எப்போது எழுத முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
இந்த தேர்வை நான் ஸ்கூல் படிக்கும்போதே அரசு வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற முடிவில் தீர்க்கமாக இருந்தேன். காரணம், அப்பா வந்து அரசு வேலையில் தான் இருந்தாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க 35 வயசில் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு போனாங்க. அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அதுக்கு பின்னாடி நாங்கள் ஒரு சோசியலாகவும் சரி, ஒரு சொசைட்டியில் நிறைய விஷயங்கள் மாற்றத்தை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால் அரசு வேலைக்கு போகணுங்கிற முடிவு நான் சின்ன வயசு ஸ்கூல் படிக்கும்போதே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த துறைக்குள்ளே நான் எப்போ வந்தேன்னா, 2018 என்னுடைய கல்லூரி படிப்பு முடித்த உடனே நான் அந்த துறைக்குள்ளே 2018லேருந்தே வந்துட்டேன். நான் 2018லேருந்து 2024 வரைக்குமே வேறு எந்த ஒரு வேலைக்கோ எதுக்கும் போகாமல் இந்த துறையில் TNPSC எக்ஸாமுக்காக மட்டுமே தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
இந்த தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செய்தீர்கள்?
இந்த தேர்வுக்கு நான் என்னை எப்படி தயார் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, முதலாவதாக ஃபஸ்ட்டு இந்த TNPSCன்னு எடுத்து சென்னைக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிலிமினரிக்கு ஓன் ப்ரிப்பரேஷனோட சரி ஏதாவது ஒரு அகாடமினா கைடன்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் டைம் கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளால் படித்து முடிக்க முடியும், அது இல்லாமல் காம்படிஷன் நமக்கு ஈஸியாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சென்னையில் ஒரு அகாடமியை தேர்வு செஞ்சு முதல்ல எங்கே சேரலாங்கிற முடிவு பண்ணேன். அதுபடி தேர்வு செஞ்சதுக்கப்புறம் ப்ரிலிமினரி இந்த முதல்நிலை தேர்வுக்காக அங்கே கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அதில் நான் ஃபஸ்ட்டு பண்ணது என்னென்னா, first previous year questions and syllabus இது ரெண்டையுமே டவுன்லோட் பண்ணேன். அப்போது வந்து நான் குரூப் 1 தான் போகணும், குரூப் 2 தான் போகணும், குரூப் 4 தான் போகணுங்கிற எந்த ஐடியாவும் இல்லை. அரசு வேலைக்கு போகணும், அதுக்கு ஒரு நல்ல ஒரு அகாடமிக்கு போகணும், நல்ல ஒரு சீக்கிரமாக போகணும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்தேன். ஆனால் நான் வந்த உடனே எனக்கு வந்தது ஃபஸ்ட்டு குரூப் 2 தேர்வு தான் வந்தது. அதுக்காக அதுக்கான சிலபஸ், அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரெண்டையும் எடுத்து அனலைஸ் பண்ணி எப்படி படிக்கலாம் என்ன ஏதுன்னு நானாக எனக்கு நான் கைட் பண்ணிக்கிட்டேன். அது இல்லாமல் அகாடமிலே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கிளாஸஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடத்தாங்க. அந்த டெஸ்ட்டை மெயினாக வந்து கன்ஃபார்மாக 100% நான் ஃபோக்கஸாக படித்தேன். ஒரு டெஸ்ட் கூட மிஸ் பண்ண மாட்டேன், ஒரு கிளாஸ் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன். அது அப்படி தான் என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படித்தீர்கள்?
இந்த தேர்வுக்கு குறிப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்தவுடனே எந்த புக்கு என்ன ஏதும் எதுவும் பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. மெயினாக நான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஸ்கூல் புக்ஸ் தான் வந்து பேஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி அகாடமி சைடும் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸை ஃபஸ்ட்டு A to Z cover பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. அதுபடி சமச்சீர் புக்கு, ஓல்டு புக்கும் சரி நியூ புக்கும் சரி, நான் வந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு இருந்தது, ஓல்டு சமச்சீர் இருந்தது, நியூ சமச்சீர் இருந்தது. அப்படிங்கும்போது எதுலேருந்து கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியாதனால ரெண்டு சமச்சீர் புக்ஸையும் ஃபஸ்ட்டு 6த்துலேருந்து 12th வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுமே ஃபஸ்ட் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் நடத்த நடத்த அந்த என்ன சப்ஜெக்ட் நடத்துகிறாங்களோ அந்த டாபிக் எடுத்து ஸ்கூல் புக்கில் ஃபுல்லாக டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணி படிச்சிருவேன். அதில் எனக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் கஷ்டமாக இருக்கோ அந்த இதை மட்டும் நான் நோட்ஸ் எழுதுவேன். நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நான் நோட்ஸ் எடுக்க மாட்டேன். என்னை பொறுத்தளவு ஜாகிரஃபிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் லைன் பை லைன் எல்லாமே கண்டென்ட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் நோட்ஸ் எடுத்தது வேஸ்ட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிலாம் வந்து நம்ம புரிஞ்சு படிக்கிறதுனால அதை பெருசாக நோட்ஸ் எடுக்க தேவையில்ல. ஆனால் வந்து ஒரு ஏன்ஷியன்ட் இந்தியாவோ ஒரு மிடிவல் இந்தியாவோ ஒரு 9th யூனிட்டோ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டாக நம்ம எதெல்லாம் ஃபீல் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும் ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் அந்த நோட்ஸை மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன். அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக அப்டேஷன் பண்ணுவேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரிக்கு நான் பண்ணது. இது போக எக்ஸ்ட்ராவாக நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுவேன். அப்புறம் அரிகன் ஜிகேன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ஸ் ஓரியன்டாக ஒன் லைனர் அதிகமாக இருக்கும். அந்த புக்கு வந்து நான் ப்ரிஃபர் பண்ணி படிப்பேன்.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்க எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
ப்ரிலிமினரியை பொறுத்தளவு நான் வந்து எப்போ நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த 3 மாதத்தில் நம்ம படித்து ப்ரிலிமினரி கிளியர் பண்ணலாங்கிறதெல்லாம் என்னோட ஐடியா கிடையாது. எப்போ ஒருத்தர் வந்து நோட்டிஃபிகேஷன் இல்லை எக்ஸாமே இல்லாத நேரத்தில் சின்சியராக உட்காந்து டெடிக்கேட்டாக படிக்கிறாங்களோ அவங்களால தான் சர்வீஸ் வாங்க முடியும். இது வந்து நிறையா அச்சீவர்ஸுமே சரி, நிறைய பேரை நானுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸில் கண் கொண்டு பார்த்துருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னா, நானாக எனக்கு ஒரு செல்ஃப் ஒரு ஸ்டடி பிளான் வச்சுக்குவேன். அதுபடி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டைம் இல்லாத நேரத்தில் ப்ரிலிமினரியும் சரி மெயின்ஸும் சரி ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலாக half day preliminary half day mains அந்த மாதிரி படிப்பேன். இல்லைன்னா வச்சுக்கோங்க ரொம்ப ஒரு மாதிரி படிக்கிறதுக்கு சோர்வாக அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா டெஸ்ட் பேட்ச் போட்டுருவேன். அதாவது அகாடமியில் ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். நான் படிக்கிற அகாடமியில் நான் டெஸ்ட் பேட்ச் போட்டேன்னா 3 நாளைக்கு ஒரு தடவை எக்ஸாம் இருக்கும். அந்த ஷெடியூலை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிடுவேன் ப்ரிலிமினரியை பொறுத்தளவு. மெயின்ஸை பொறுத்தளவு நம்ம வந்து அந்த ப்ரிலிமினரி கிளியர் அதை வச்சு தான் நம்ம மெயின்ஸ்க்கே போவோம். ஆனால் வந்து என்னென்னா ப்ரிலிமினரி எழுதிட்டு வந்து அன்றைக்கி சாயங்காலமே நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுவோம் மாட்டோமான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மார்க் வந்து டாப்பில் ஸ்கோர் பண்ணி வச்சிருவோம் எப்போயுமே. இது வரைக்கும் நான் எந்த ப்ரிலிமினரியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனது கிடையாது. எல்லா ப்ரிலிமினரியும் கிளியர் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது மெயின்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின்ஸை பொறுத்தளவு அதாவது அகாடமிஸில் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்போ நான் குரூப் 1 தான் நான் ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுறதுனால அந்த ஒரு 9 சப்ஜெக்ட் இருக்கும். 9 சப்ஜெக்ட்டில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 4 to 5 subjects நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவேன். தரோவாக சிலபஸ் வைஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவேன்.
அந்த ஸ்டாட்டிக் பார்ட்டாக இருக்கிற எல்லாமே படிச்சிருவேன். அதுபோக டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெட்யூலை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவேன். அதில் எந்த விதத்துலையும் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை நெக்ஸ்ட் எக்ஸாம் படிச்சுக்கலாம், இல்லை இதை விட்டு வச்சுட்டு போகலாம், இது வந்து கேட்க மாட்டாங்க அப்படிலாம் இல்லை. எனக்கு அந்த லைன் ஒரு 10 டாபிக் கொடுத்தாங்கன்னா அந்த 10 டாப்பிக்கை ஃபஸ்ட் டே ஃபுல்லாக நோட்ஸ் எடுப்பேன். செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணுவேன். தேர்ட் டே வந்து மனப்பாடம் மீன்ஸ் புரிஞ்சு ஓரளவு என்னால் எவ்வளோ படிக்க முடியுமோ படிச்சிருவேன். தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்கு நானாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்து அதை வந்து ஃபாஸ்ட்டாக எழுதி பார்ப்பேன். என்னோட பெரிய ட்ராபேக்காக என்ன இருந்துச்சுன்னா என்னோட ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ப்ரெசன்டேஷன் தான். அதாவது இந்த குரூப் 1 தேர்வை பொறுத்தளவு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கண்டென்ட் முக்கியமோ அதே அளவுக்கு ப்ரெசன்டேஷன் அண்டு ஹேண்ட் ரைட்டிங்க்கு ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்குன்றத ஒரு மோசமாக தான் நான் எழுதுவேன் ஃபஸ்ட்டு குரூப் 1லலாம். அதுக்கப்புறம் செகண்ட் குரூப் 1ல் அதை திருத்தணும்னு நினச்சாலும் அதே அந்த இடத்துல நம்ம தான் எழுதுறோம்ல, நமக்கு எல்லா மார்க் வந்துடும், நம்ம பாஸ் பண்ணிடுவோம், அந்த மைண்ட் செட்லேயே இருந்தேன். ரெண்டாவது தடவும் எனக்கு கிளியர் ஆகலை. நான் இது வந்து நான் கிளியர் பண்ணது மூணாவது மெயின்ஸ். எனக்கு இந்த டைம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறனோ அவ்வளோக்கு எவ்வளோ எழுதி பார்க்கணும், அவ்வளோக்கு எவ்வளோ ப்ராப்பராக ப்ரெசென்ட் பண்ணணும், நம்ம எழுத்த இண்டிவிஜுவல் ஏதாவது திருத்துறவங்களால வாசி வைக்கணும், அந்த பையன் படிக்கிற பையன் தான் தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட்டு குரூப் 1 மெயின்ஸில் எனக்கு வந்து 408 மார்க் தான் வந்தது. இந்த தடவை மினிமம் இதுலேருந்து ஒரு 75 மார்க்ஸ் நம்ம கூட வாங்கினா தான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறனால மேஜராக நான் வந்து என்னோடய ப்ரெசன்டேஷனும் ஹேண்ட் ரைட்டிங்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். அதே நேரத்தில் கண்டென்ட்டுக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். அதனால தான் என்னால் இந்த குரூப் 1 கிராக் பண்ண முடிஞ்சுது. அடுத்து வந்து இன்டர்வியூ ப்ராசஸை பொறுத்தளவு நம்ம அகாடமிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மார்க் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணாங்க. அது போக news papers last 6 months news பேப்பரில் முக்கியமான இஷ்யூஸ்லாம் எடுத்து அந்த இஷ்யூஸை படிக்கிறத விட அந்த இஷ்யூஸில் நம்மளோட ஒப்பீனியன் என்ன, நம்மளோட ஸ்டாண்ட் என்னங்கிறதுல மேஜராக ஃபோக்கஸ் பண்ணேன். அப்புறம் வந்து இந்த ஸ்டாட்டிக் பார்ட், தமிழ்நாட்டில் இது இப்போ யார் இருக்கா, இதுக்கு முன்னாடி யார் இருந்தால், இந்தியன் நேஷனல் லெவலில் என்ன ஸ்கீம்ஸ் என்ன ஏது, அந்த இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தேன். அப்புறம் வந்து இது நம்ம நேட்டிவ்ல A to Z நமக்கு வந்து தெளிவாக தெரியணும். யார் யார் என்ன இந்த ஹிஸ்டாரிக்கலாக, சோசியலாக, பொலிட்டிக்கலாக, எக்கனாமிக் வைஸு எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு A to Z தெரிஞ்சிருந்தோம்னா நம்ம இன்டர்வியூ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்மளோட எஜுகேஷன் பேக்ரவுண்டு, நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்ததுனால அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் பேசிக் கான்செப்ட்ஸ் என்ன, இப்போ ரீசெண்டாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் ரீசெண்ட் டெவலப்மெண்ட்ஸ் என்ன, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அது போக இங்கே மார்க் இன்டர்வியூஸ் வந்து 5 இன்டர்வியூஸ் மேலே அட்டன் பண்ணியிருந்தேன். பழனி சார் அவரோட இது பேனல் ஹெட்டாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் 2-3 IAS அவங்களோட தலைமையில் ஒரு 5 மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அது போக அகாடமியில் ஸ்பெசிஃபிக்காக பர்சனலாக இண்டிவிஜுவலாக நிறையா இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதனால் எனக்கு ஓவராலாகவே அந்த இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த இன்டர்வியூ பயங்கிறது 100% போயிடுச்சு. அதனால் இன்டர்வியூ நான் கான்ஃபிடண்ட்டாக அட்டன் பண்ணேன். ஆனால் ஒரு சில கொஷின்ஸ் அவங்க கேட்டதை நான் என்ன சொல்ல முடியல. அதனால் நான் செகண்ட் ஸ்லாட் தான் நான் வாங்கினேன்.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செய்து கொண்டீர்களா?
என்னை பொறுத்தளவு நம்மளாக நம்ம படிக்கலாம். இப்போ வந்து அதுக்கான சூழல் வந்து அதிகமாக இருக்குது. யூடியூப்லேயும் சரி, ஆன்லைன்லேயும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோர்ஸ் மெட்டீரியலும் சரி, அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் 2018லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஓரளவு கம்மியாக தான் இருந்தது. பயிற்சி வகுப்பு கோச்சிங் சென்டரில் சேர்ந்தால் கொஞ்சம் வந்து இன்னும் ஈஸியாக படிக்க முடியும். கொஞ்சம் இன்னும் ஈஸியாக நம்ம வந்து காம்படிஷன் தெரிஞ்சுக்கலாம். மேஜராக காம்படிட்டிவ் வேர்ல்டுக்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பயிற்சி வகுப்பில் ஜாயின் பண்ணேன். நான் வந்து 100% வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தனியாலாம் படிக்கலை.
2018 to 2024 நான் பயிற்சி வகுப்பில் தான் சார் படித்து பாஸ் பண்ணேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்கு உங்களை எப்படி தயார் செய்து கொண்டீர்கள்?
என்னுடைய நேர்முக தேர்வை பொறுத்தளவு மெயின்ஸ் கிளியர் ஆயிடுச்சு அப்படிங்கும்போதே எனக்கு கண்டிப்பாக அந்த தடவை போஸ்ட்டு நம்ம வாங்கிட்டோம்டா அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் தாட் வந்துருச்சு. ஏன்னா 2 தடவை மெயின்ஸு போயிட்டு போயிட்டு போகிறதுக்கு இந்த தடவை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அடுத்து ஒரு ஒன் டே ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கு அடுத்த டேவே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸில் இறங்கியாச்சு. ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து நேட்டிவ் தான். நேட்டிவ் பற்றி A to Z படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நேட்டிவில் அங்கே வேலை தெரிஞ்சவங்க ஒவ்வொருத்தர்ட்டே கேட்டு இல்லை ஆன்லைனில் எடுத்து ஃபஸ்ட்டு பொலிட்டிக்கலாக, அதுக்கப்புறம் ஹிஸ்டாரிக்கலாக நம்ம ஊரில் என்ன என்ன நடந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக் ஓரியன்டாக நம்ம ஊரில் என்ன இருக்குது, விவசாயம் எந்த லெவலில் இருக்குது, எல்லாமே டாப் டு பாட்டம் தென்காசி டிஸ்ட்ரிக்டை பற்றி கவர் பண்ணேன் ஃபுல்லாக. இதை நான் ஃபஸ்ட்டு பண்ண விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ குரூப் 1க்காக படிக்கிறோம்னா குரூப் 1ல் இருக்க போஸ்ட், அதில் நமக்குன்னு ப்ரிஃபரன்ஸ் 2-3 போஸ்ட் இருக்கும். Deputy collector, DSP, assistant commissioner commercial டேக்ஸ்னு. அந்த மாதிரி அந்த போஸ்ட் எடுத்து அந்த போஸ்ட்டை பற்றி கம்ப்ளீட்டாக படிக்கிறது. எதனால் அந்த போஸ்ட்டை சூஸ் தேர்வு செய்றீங்க, இந்த போஸ்ட்டில் என்னென்ன வேலைகள் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுனால அந்த இதை பற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் தரவாக ஒர்க் அவுட் பண்ணேன். அதுக்கப்புறம் மூணாவது என்னுடைய எஜுகேஷன் பேக்ரவுண்டு, நான் எங்கள் ஸ்கூலில் என்ன படித்தேன், அதுக்கப்புறம் காலேஜில் என்ன இது ப்ராக்டிகல்ஸ் என்ன பண்ணேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து என்ன படிச்சீங்க, அதில் இருக்க பேசிக் கான்செப்ட்ஸ் என்ன, அந்த வகையில் அதை ப்ரிப்பேர் பண்ணேன். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக பிரச்சனைகள், சோசியல் இஷ்யூஸ். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 1 இயரில் முக்கியமான பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்குது, பெண்களுக்கு எதிராகவோ உமன் பொதுவாக எக்கனாமிக் ஓரியன்டாக, பொலிட்டிக்கல் ஓரியன்டாக இப்போ ரீசெண்டாக இருக்கிற எல்லா இஷ்யூஸ், அந்த மொத்த இஷ்யூஸே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி அதில் என்னோட ஒப்பீனியன் அண்ட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை முடிவு பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஸ்ட்ராட்டஜி ஜிகே அந்த பார்ட்ஸை கவர் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ஓவரால் பார்ட்டை ரிவைஸ் பண்ணிக்கிட்டு daily current affairs, news paper, English ஹிந்துவாக இருக்கட்டும், தமிழில் தினமணி இருக்கட்டும், இந்த 2 நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அந்த 20 டேஸில் வந்து டாப் டு பாட்டம் வந்து படித்தேன். அது போக மார்க் இன்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அகாடமியில் நான் அட்டன் பண்ணேன் சார். இதுதான் என்னுடைய நேர்முக தேர்வுக்கான ப்ரிப்பரேஷன் ஆகுது சார்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
என்னுடைய அறிவுரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு வந்து நமக்கே தெரியும் நம்ம படிக்கும்போதே நம்மளால் குரூப் 1 வாங்க முடியுமா முடியாதா, நம்மளோட குரூப் 2 வாங்க முடியுமா முடியாதான்னு. அது ப்ரிலிமினரி எழுதும்போது அந்த ப்ரிலிமினரி கிளியர் பண்ணும்போதே நமக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும். நமக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட். என்னை பொறுத்தளவு எனக்கு 100% என்னோடய பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் எனக்கு இந்த ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிஃபிகல்ட்டிஸ் எனக்கு தெரியல. எப்போ கேட்டாலும் காசு கேட்டாலும் எதுவுமே யோசிக்காமல் அவங்க கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்ப்பா இன்னும் இவ்வளோ நாள் வேலைக்கு போகல அந்த மாதிரி என்னை எந்த விதத்தையும் ஸ்ட்ரெஸ் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறம் பெருசாக கேட்கவே மாட்டாங்க, என்ன படித்த, இன்றைக்கி என்ன போன இது பண்ண, டெஸ்ட் எதுவும் எழுதுறியா, அந்த மாதிரி எதுவுமே கேட்க மாட்டாங்க. எக்ஸாம் முந்தின நாள் கால் பண்ணி நல்லா எழுத, ஆல் the best இதுதான் சொல்லுவாங்க. தவிர ஏன்னா அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தது, இவன் சின்சியராக தான் படிக்கிறான், சின்சியராக தான் உழைக்கிறாங்கிறது தெரியும். அதை வந்து நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இவன் உண்மையாகவே இந்த எக்ஸாமுக்காக தான் உழைக்கிறாங்கிறத அவங்க தெரியப்படுத்திட்டாலே அவங்க 90% நம்ம மேலே எந்த ஒரு கமிட்மெண்ட்டோ ஸ்ட்ரெஸ்ஸோ நம்ம மேலே திணிக்க மாட்டாங்க. அந்த இடத்த மட்டும் நம்ம உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாம். பக்கத்தில் சொந்தக்காரன் சொல்கிறான், ஃப்ரெண்ட்ஸு நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறான், அதுக்கப்புறம் பின்னாடி பல பேர் என் கூட படித்து வேலை வாங்கிட்டு போயிட்டான், அது எதுவுமே நமக்கு வந்து நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணாது. நம்மளோட பேரண்ட்ஸ் நமக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். என்னை பொறுத்தளவு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் குரூப் 1 UPSC எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டேட் ரேங்கே வாங்கலாம். அதுதான் என்னுடைய ஒரே அட்வைஸ் படிக்கிறவங்களுக்கு.
இவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. கடைசியாக வந்து நான் ஒரு சில பேருக்கு நன்றி சொல்லணும், அது மட்டும் சொல்லிடுறேன். முதலாவதாக இறைவனுக்கு நன்றி. ரெண்டாவது, இந்த 6 வருடத்தில் இந்த 2018லேருந்து 2024 வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போதும்ப்பா வேறு வேலைக்கு போ, இல்லை குரூப் 4 படிக்கலாமே, குரூப் 2A 2 வருது அதை படிக்கலாமே, அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லாமல் உனக்கு பிடிச்சதை படி, இன்னும் எனக்கு 6 வருஷம் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டாக, இன்னும் 6 வருஷம் கூட எடுத்துக்க, அது வரைக்கும் படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ண எங்கள் அப்பா அம்மா அவங்க 2 பேத்துக்கும் ரொம்ப பெரிய நன்றி. அதுக்கப்புறம் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் எனக்கு பேக் ஹேண்டாக இருந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் என்னோடய அகாடமி, என்னோடய டேரக்டர் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரான பார்ட் இந்த லாஸ்ட் இந்த குரூப்பில் நான் கிளியர் பண்ணுறதுக்கு பர்சனலாக நிறைய கைடன்ஸ் அண்ட் நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க. என்னோடய ப்ரெசன்டேஷன் அண்ட் என்னுடைய ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய விதத்தில் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஓவராலாக அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.